வணக்கம். விடுதி ஒன்றின் பெண் வரவேற்பாளர் ஒருவரை நீச்சல் குளத்துக்குள் தள்ளிவிட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. வாதுவ பகுதியில் உள்ள நட்சத்திர விடுதி ஒன்றில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் குழு ஒன்று இரவு நேரத்தில் நீச்சல் குளத்தில் மது அருந்திக் கொண்டிருந்த போது எதிர்ப்பினை வெளிப்படுத்திய வரவேற்பாளர் ஒருவரை வலுக்கட்டாயமாக நீச்சல் குளத்திற்குள் தள்ளிய சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. அந்த விடுதியில் தங்குவதற்கு வருகை தந்திருந்த போலந்து நாட்டின் குழு ஒன்று அவரை இவ்வாறு தள்ளிவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த பெண் வரவேற்பாளர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. குறிப்பிட்ட நேரத்திற்கு பின்னர் நீச்சல் குளத்தில் நீந்த வேண்டாம் என பெண் வரவேற்பாளர் தெரிவித்ததை அடுத்து எதிர்ப்பு தெரிவித்த வெளிநாட்டு குழுவினர் அந்த பெண்ணை நீச்சல் குளத்திற்குள் தள்ளிவிட்டிருக்கிறார்கள். விடுதி நிர்வாகம் இந்த விடயம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட வெளிநாட்டவர்களிடம் கேட்டறிய முற்பட்ட வேளையில் அவர்கள் ஏற்கனவே நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்றைய தங்க விலை நிலவரம் வெளியாகியிருக்கிறது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்து இருபத்தோராயிரத்து ஐநூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்து ஐயாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை இருபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை இருபத்து ஐயாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இதனிடையே வெள்ளி ஒரு கிராமின் விலை நானூற்று இருபது ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு கோட்டை முதல் காங்கேசன்துறை வரையிலான இரவு நேர தொடருந்து சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. வடக்கு தொடருந்து மார்க்கத்தின் புனரமைப்பு பணிகள் காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த கொழும்பு கோட்டை மற்றும் காங்கேசன்துறைக்கு இடையிலான இரவு நேர தொடருந்து சேவை இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த தொடருந்து மீண்டும் சேவையில் ஈடுபடுத்தப்படுவதாக தொடருந்து திணைக்களத்தின் பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தர தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.